ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கடன் வாங்க போகிறீங்களா? உங்களுக்கு தான் இந்த வீடியோ. கடனில் பாதுகாப்பான கடன், பாதுகாப்பற்ற கடன்னு ரெண்டு வகை இருக்குது. நமக்கு தேவையானதை வாங்கிறதுக்கு போதுமான பணம் இல்லாத போதும், எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல்னு திடீர் செலவுகளை சமாளிக்கவும் நாம் கடன் வாங்க வேண்டியிருக்கும். ஆடம்பரத்துக்கும் முக்கியமில்லாத விஷயத்துக்கும் ஒருத்தர் கடன் வாங்கவே கூடாது. கடங்கிறது பாதுகாப்பான கடனோ இல்லை பாதுகாப்பற்ற கடனாவோ இருக்கலாம். பொதுவாக வீடு வாங்க கடன், கார் வாங்க கடன், இதெல்லாம் பாதுகாப்பான கடன். கடனை கட்ட முடியலைனாலும் வீட்டை விற்றோ இல்லை காரை விற்றோ நாம் கடனை அடைச்சிடலாம். personal loan மற்றும் தனிநபர் கடன் வந்து பாதுகாப்பற்ற கடன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு சொத்துக்கள் வந்து அடமானம் வைக்கிறது கிடையாது. இந்த வகை கடன்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் அதிகம். இதுக்கு வெறும் செக்லீஃப் வாங்கிக்கிட்டு தான் வங்கிகள் கடன் கொடுப்பாங்களே. தனியார்கள் ஷூரிட்டி வாங்கிக்கிட்டு கடன் கொடுப்பாங்க. பொதுவாக கடன் வாங்கிறதுக்கு நல்ல தெரிஞ்ச நிறுவனத்தில் தான் நாம் வாங்கணுமே. அதுக்கு முன்னாடி ப்ராசஸிங் ஃபீஸ், தாமதமாக செலுத்தணும்னா என்ன கட்டணம், முன்னாடியே பணம் செலுத்தினா என்ன கட்டணம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கடன் வாங்கிறது ரொம்ப நல்லது. கம்மியான வட்டியும் திருப்பி செலுத்துறதுக்கு குறைஞ்ச வருஷமும் எடுத்துக்கணுமே. அப்படி செஞ்சோம்னா சரியான நேரத்தில் முழுமையாக கடனை திருப்பிடலாம். அது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், குறித்த தேதியில் பணத்தை செலுத்தணும்னா பெனால்ட்டிலிருந்தும் தப்பிச்சுக்கலாமே. நம்ம கிட்டக்க பணம் எக்ஸஸாக இருக்கும்போது முன்கூட்டியே பணத்தை செலுத்துறது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ், கடன் வாங்கிறத தவிர்க்கிறது நல்லது. கடன், பகை, நோய் இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதே உண்மையான செல்வந்தன் ஃப்ரெண்ட்ஸ். முன்னெல்லாம் கடன் வாங்குறது அவமானகரமான விஷயமா நினச்சாங்களே. நாம் ஒவ்வொரு நாளும் சின்ன அமௌண்ட் சேமித்து வந்தோம்னா இக்கட்டான சூழ்நிலை அது வளர்ந்து கை கொடுக்குமே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.